ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர் திருவடிகளே சரணம்.
கருவிருத்த குழி நீத்த பெண்காமக் கடுங்குழி வீழ்ந்து ஒரு விருத்தம் புக்குழலுருவீர் உயிரின் பொருள்கட்கு.
கருவிருத்த குழி நீத்த பின் காம கடுங்குழி வீழ்ந்து ஒரு விருத்தம் புக்குழல் உழல் உருவீர் உயிரின் பொருள் கட்கு. கருவிருத்த குழி நீத்த பின் காம கடுங்குழி வீழ்ந்து ஒரு விருத்தம் புக்குழல் உருவீர் உயிரின் பொருள் கட்கு. கருவிருத்த குழி நீத்த பின் காம கடுங்குழி வீழ்ந்து ஒரு விருத்தம் புக்கு உழல் உருவீர் உயிரின் பொருள் கட்கு.
ஒரு விருத்தம் புகுதாமல் குருகையர்கோன் உரைத்த திருவிருத்த தோரடி கற்றீரீர் திருநாட்டகத்தே.
ஒரு விருத்தம் புகுதாமல் குருகையர் கோன் உரைத்த திருவிருத்தத்தோர் அடி கற்றீரீர் திருநாட்டகத்தே. ஒரு விருத்தம் புகுதாமல் குருகையர் கோன் உரைத்த திருவிருத்தத்தோர் அடி கற்றீரீர் திருநாட்டகத்தே. ஒரு விருத்தம் புகுதாமல் குருகையர் கோன் உரைத்த திருவிருத்தத்தோர் அடி கற்றீரீர் திருநாட்டகத்தே.
பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இந்நின்ற நீர்மை இனியாமுறாமை.
பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இந்நின்ற நீர்மை இனியாமுறாமை. பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இந்நின்ற நீர்மை இனியாமுறாமை. பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இந்நின்ற நீர்மை இனியாமுறாமை.
உயிரளிப்பான் எண்ணின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே.
உயிரளிப்பான் எண்ணின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே. உயிர் அளிப்பான் எண்ணின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே. உயிர் அளிப்பான் எண்ணின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே.
செழுநீர் தடத்து கயல் மிளிர்ந்தால் ஒப்ப சேயரிக்கண் அழுநீர் துளும்ப அலமருகின்றன.
செழுநீர் தடத்து கயல் மிளிர்ந்தால் ஒப்ப சேயரிக்கண் அழுநீர் துளும்ப அலமருகின்றன. செழுநீர் தடத்து கயல் மிளிர்ந்தால் ஒப்ப சேயரிக்கண் அழுநீர் துளும்ப அலமருகின்றன. செழுநீர் தடத்து கயல் மிளிர்ந்தால் ஒப்ப சேயரிக்கண் அழுநீர் துளும்ப அலமருகின்றன.
வாழியரோ முழு நீர் முகில் வண்ணன் கண்ணன் விண்ணாட்டவர் முதுவராம் தொழுநீரனை அடிக்கே அன்பு சூட்டிய சூழ்குழற்கே.
வாழியரோ முழு நீர் முகில்வண்ணன் கண்ணன் விண்ணாட்டவர் மூதுவராம் தொழுநீர் இணையடிக்கே அன்பு சூட்டிய சூழ்குழற்கே. வாழியரோ முழு நீர் முகில்வண்ணன் கண்ணன் விண்ணாட்டவர் மூதுவராம் தொழுநீர் இணையடிக்கே அன்பு சூட்டிய சூழ்குழற்கே. வாழியரோ முழு நீர் முகில்வண்ணன் கண்ணன் விண்ணாட்டவர் மூதுவராம் தொழுநீர் இணையடிக்கே அன்பு சூட்டிய சூழ்குழற்கே.
குழற்கோவலர் மடப்பாவையும் மண்மகளும் திருவும் நிழல் போல்வனர் கண்டு நிற்குங்கொல் மீளுங்கொல்.
குழல் கோவலர் மடப்பாவையும் மண்மகளும் திருவும் நிழல் போல்வனர் கண்டு நிற்கும் கொல் மீளும் கொல். குழல் கோவலர் மடப்பாவையும் மண்மகளும் திருவும் நிழல் போல்வனர் கண்டு நிற்கும் கொல் மீளும் கொல். குழல் கோவலர் மடப்பாவையும் மண்மகளும் திருவும் நிழல் போல்வனர் கண்டு நிற்கும் கொல் மீளும் கொல்.
தன்னந்துழாய் அழல் போலடும் சக்கரத் தன்னல் விண்ணோர் தொழக்கடவும் தழல் போல் சினத்த அப்புள்ளின் பின் போன தனி நெஞ்சமே.
தன்னந்துழாய் அழல் போல் அடும் சக்கரத் தன்னல் விண்ணோர் தொழ கடவும் தழல் போல் சினத்த அப்புள்ளின் பின் போன தனி நெஞ்சமே. தன்னந்துழாய் அழல் போல் அடும் சக்கரத் தன்னல் விண்ணோர் தொழ கடவும் தழல் போல் சினத்த அப்புள்ளின் பின் போன தனி நெஞ்சமே. தன்னந்துழாய் அழல் போல் அடும் சக்கரத் தன்னல் விண்ணோர் தொழ கடவும் தழல் போல் சினத்த அப்புள்ளின் பின் போன தனி நெஞ்சமே.
தனி நெஞ்சம் முன்னவர் புள்ளே கவர்ந்தது தன்னந்துழாய்க்கு இனி நெஞ்சம் இங்கு கவர்வது யாமிலம்.
தனி நெஞ்சம் முன்னவர் உள்ளே கவர்ந்தது தன்னந்துழாய்க்கு இனி நெஞ்சம் இங்கு கவர்ந்தது யாமிலம். தனி நெஞ்சம் முன்னவர் புள்ளே கவர்ந்தது தன்னந்துழாய்க்கு இனி நெஞ்சம் இங்கு கவர்வது யாமிலம். தனி நெஞ்சம் முன்னவர் புள்ளே கவர்ந்தது தன்னந்துழாய்க்கு இனி நெஞ்சம் இங்கு கவர்வது யாமிலம்.
நீ நடுவே முனி வஞ்ச பேச்சி முளை சுவைத்தான் முடி சூடுதுழாய் பனி நஞ்ச மாருதமே எம்மதாவி பனிப்பியல்வே.
நீ நடுவே முனி வஞ்ச பேச்சு முளை சுவைத்தான் மூடு சூடு துழாய் பனி நஞ்ச மாருதமே எம்மது ஆவி பனிப்பியல்வே. நீ நடுவே முனி வஞ்ச பேச்சு முளை சுவைத்தான் முடி சூடு துழாய் பனி நஞ்ச மாருதமே எம்மது ஆவி பனிப்பியல்வே. நீ நடுவே முனி வஞ்ச பேச்சு முளை சுவைத்தான் முடி சூடு துழாய் பனி நஞ்ச மாருதமே எம்மது ஆவி பனிப்பியல்வே.
பனிப்பியல்வாக உடைய தன்வாடை இக்காலம் இவ்வூர் பனிப்பியல்வெல்லாம் தவிர்ந்தெறி வீசும்.
பனிப்பியல்வாக உடைய தன்வாடை இக்காலம் இவ்வூர் பனிப்புயல்வு எல்லாம் தவிர்ந்து எரி வீசும். பனிப்புயல்வாக உடைய தன்வாடை இக்காலம் இவ்வூர் பனிப்புயல்வு எல்லாம் தவிர்ந்து எரி வீசும். பனிப்புயல்வாக உடைய தன்வாடை இக்காலம் இவ்வூர் பனிப்புயல்வு எல்லாம் தவிர்ந்து எரி வீசும்.
அந்தண்ணந்துழாய் பனிப்புயல் சோறும் தடங்கண்ணி மாமை திறத்துக் கொலாம் பனிப்புயல் வண்ணன் செங்கோல் ஒரு நான்று தடாவியதே.
அந்தண்ணன் துழாய் பனிப்புயல் சோறும் தடங்கண்ணி மாமை திறத்துக்கொலாம் பனிப்புயல் வண்ணன் செங்கோல் ஒரு நான்று தடாவியதே. அந்தண்ணன் துழாய் பனிப்புயல் சோறும் தடங்கண்ணி மாமை திறத்துக்கொலாம் பனிப்புயல் வண்ணன் செங்கோல் ஒரு நான்று தடாவியதே. அந்தண்ணன் துழாய் பனிப்புயல் சோறும் தடங்கண்ணி மாமை திறத்துக்கொலாம் பனிப்புயல் வண்ணன் செங்கோல் ஒரு நான்று தடாவியதே.
தடாவிய அம்பும் முறிந்த சிலைகளும் போகவிட்டு கடா என கொண்டொல்கும் வல்லியீதேனும்.
தடாவிய அம்பும் முறிந்த சிலைகளும் போகவிட்டு கடாயின கொண்டு ஒல்கும் வள்ளி ஈது என்னும். தடாவிய அம்பும் முறிந்த சிலைகளும் போகவிட்டு கடாயின கொண்டு ஒல்கும் வள்ளி ஈது என்னும். தடாவிய அம்பும் முறிந்த சிலைகளும் போகவிட்டு கடாயின கொண்டு ஒல்கும் வள்ளி ஈது எனும்.
அசுரர் மங்க கடாவிய வேகப் பறவையின் பாகன் மதன செங்கோல் நடாவிய கூற்றம் கண்டீர் உயிர் காமின்கள் ஞாலத்துள்ளே.
அசுரர் மங்க கடாவிய வேகப் பறவையின் பாகன் மதன செங்கோல் நடாவிய கூற்றம் கண்டீர் உயிர் காமீன்கள் ஞாலத்துள்ளே. அசுரர் மங்க கடாவிய வேகப் பறவையின் பாகன் மதன செங்கோல் நடாவிய கூற்றம் கண்டீர் உயிர் காமீன்கள் ஞாலத்துள்ளே. அசுரர் மங்க கடாவிய வேகப் பறவையின் பாகன் மதன செங்கோல் நடாவிய கூற்றம் கண்டீர் உயிர் காமீன்கள் ஞாலத்துள்ளே.
ஞாலம் பனிப்பச்சரித்து நன்னீரிட்டு கால் சிதைந்து நீலவல்லேறு பொறா நின்ற வானம் இது.
ஞாலம் பனிப்பச் செறித்து நல்நீரிட்டு கால் சிதைந்து நீலவல் ஏறு பொறா நின்ற வானம் இது. ஞாலம் பனிப்பச் செறித்து நல்நீரிட்டு கால் சிதைந்து நீலவல் ஏறு பொறா நின்ற வானம் இது. ஞாலம் பனிப்பச் செறித்து நல்நீரிட்டு கால் சிதைந்து நீலவல் ஏறு பொறா நின்ற வானம் இது.
திருமால் கோலம் சுமந்து பிரிந்தார் கொடுமை குழறு தன் பூங்காலங்களோ அறியேன் வினையாட்டியேன் காண்கின்றவே.
திருமால் கோலம் சுமந்து பிரிந்தார் கொடுமை குழறு தன் பூங்காலம் கொலோ அறியேன் வினையாட்டியேன் காண்கின்றவே. திருமால் கோலம் சுமந்து பிரிந்தார் கொடுமை குழறு தன் பூங்காலம் கொலோ அறியேன் வினையாட்டியேன் காண்கின்றவே. திருமால் கோலம் சுமந்து பிரிந்தார் கொடுமை குழறு தன் பூங்காலம் கொலோ அறியேன் வினையாட்டியேன் காண்கின்றவே.
காண்கின்றனகளும் கேட்கின்றனகளும் காணில் இந்நாள் பான்குன்ற நாடர் பயில்கின்றன.
காண்கின்றனகளும் கேட்கின்றனகளும் காணில் இந்நாள் பான் குன்றநாடர் பயில்கின்றன. காண்கின்றனகளும் கேட்கின்றனகளும் காணில் இந்நாள் பான் குன்றநாடர் பயில்கின்றன. காண்கின்றனகளும் கேட்கின்றனகளும் காணில் இந்நாள் பான் குன்றநாடர் பயில்கின்றன.
இதெல்லாம் அறிந்தோம் மான் குன்றமேந்தி தன் மாமலை வேங்கடத் தும்பர் நம்பும் சேன் குன்றம் சென்று பொருள் படைப்பான் கற்ற திண்ணனவே.
இதெல்லாம் அறிந்தோம் மான் குன்றம் ஏந்தி தன் மாமலை வேங்கடத்தூம்பர் நம்பும் சேன் குன்றம் சென்று பொருள் படைப்பான் கற்ற திண்ணனவே. இது எல்லாம் அறிந்தோம் மான் குன்றம் ஏந்தி தன் மாமலை வேங்கடத்தூம்பர் நம்பும் சேன் குன்றம் சென்று பொருள் படைப்பான் கற்ற திண்ணனவே. இது எல்லாம் அறிந்தோம் மான் குன்றம் ஏந்தி தன் மாமலை வேங்கடத்தூம்பர் நம்பும் சேன் குன்றம் சென்று பொருள் படைப்பான் கற்ற திண்ணனவே.
தென் பூஞ்சுடர் நுதி நேமியஞ்செல்வர் விண்ணாடனைய வன்பூமணிவல்லி யாரே பிரிபவர்தாம்.
தின் பூஞ்சுடர் நுதிநேமி அஞ்செல்வர் விண்ணாடு அணைய வன் பூமணிவல்லி யாரே பிரிபவர் தாம். தின் பூஞ்சுடர் நுதிநேமி அஞ்செல்வர் விண்ணாடு அணைய வன் பூமணிவல்லி யாரே பிரிபவர் தாம். தின் பூஞ்சுடர் நுதிநேமி அஞ்செல்வர் விண்ணாடு அணைய வன் பூமணிவல்லி யாரே பிரிபவர் தாம்.
இவையோ கண் பூங்கமலம் கருஞ்சுடராடி வெண்முத்தரும்பி வன்பூங்குவளை மடமான் விழிக்கின்ற மாயிதழே.
இவையோ கண் பூங்கமலம் கருஞ்சுடராடி வெண்முத்தரும்பி வன் பூங்குவளை மடமான் விழிக்கின்ற மாயிதழே. இவையோ கண் பூங்கமலம் கருஞ்சுடராடி வெண்முத்தரும்பி வன் பூங்குவளை மடமான் விழிக்கின்ற மாயிதழே. இவையோ கண் பூங்கமலம் கருஞ்சுடராடி வெண்முத்தரும்பி வன் பூங்குவளை மடமான் விழிக்கின்ற மாயிதழே.
மாயோன் வட திருவேங்கட நாட வள்ளி கொடிகாள் நோயோ உரைக்கிலும் கேட்கின்றிலீர் உரையீர்.
மாயோன் வட திருவேங்கட நாட வள்ளிக் கொடிகள் நோயோ உரைக்கிலும் கேட்கின்றீர் உரையீர். மாயோன் வட திருவேங்கட நாட வள்ளிக் கொடிகள் நோயோ உரைக்கிலும் கேட்கின்றீர் உரையீர். மாயோன் வட திருவேங்கட நாட வள்ளிக் கொடிகள் நோயோ உரைக்கிலும் கேட்கின்றீர் உரையீர்.
நுமதுவாயோ அதுவன்றி வல்வினையேனும் கிளியுமெழ்குமாயோ அடும் தொண்டையோ அறையோ இதறிவரிதே.
நமது வாயோ அது அன்றி வல்வினையேனும் கிளியும் எழ்கும் ஆயோ அடும் தொண்டையோ அறையோ இது அறிவரிதே. நுமது வாயோ அது அன்றி வல்வினையேனும் கிளியும் எழ்கும் ஆயோ அடும் தொண்டையோ அறையோ இது அறிவரிதே. நுமது வாயோ அது அன்றி வல்வினையேனும் கிளியும் எழ்கும் ஆயோ அடும் தொண்டையோ அறையோ இது அறிவரிதே.
அரியணையாம் என்று காண்கின்றன கண்ணன் விண்ணனையாய் பெரியன காதம் பொருட்கோ பிரிவென.
அரியணையாம் என்று காண்கின்றன கண்ணன் விண்ணனையாய் பெரியன காதம் பொருட்கோ பிரிவு என. அரியணையாம் என்று காண்கின்றன கண்ணன் விண்ணனையாய் பெரியன காதம் பொருட்கோ பிரிவென. அரியணையாம் என்று காண்கின்றன கண்ணன் விண்ணனையாய் பெரியன காதம் பொருட்கோ பிரிவு என.
ஞாலமெய்தற்குரியன ஒன் முத்தும் பைம்பொன்னும் ஏந்தி ஓரோ குடங்கை பெரியன கெண்டை குலம் இவையோ வந்து பேர்கின்றவே.
ஞாலம் எய்தற்கு உரியன ஒன் முத்தும் பைம்பொன்னும் ஏந்தி ஓரோ குடங்கை பெரியன கெண்டை குலம் இவையோ வந்து பேர்கின்றவே. ஞாலம் எய்தற்கு உரியன ஒன் முத்தும் பைம்பொன்னும் ஏந்தி ஓரோ குடங்கை பெரியன கெண்டை குலம் இவையோ வந்து பேர்கின்றவே. ஞாலம் எய்தற்கு உரியன ஒன் முத்தும் பைம்பொன்னும் ஏந்தி ஓரோ குடங்கை பெரியன கெண்டை குலம் இவையோ வந்து பேர்கின்றவே.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.